இந்த வேளையில ஒரு வேத பகுதியை நாம் வாசிப்போம். மத்தேயு 6ஆம் அதிகாரம் அதனுடைய வேத வசனத்தில் வாசித்தால் 22 23 வசனங்கள் இப்படி சொல்லுகிறது. கண்ணானது சரீரத்தின் விளக்காயிருக்கிறது. கண் தெளிவாயிருந்தால் உன் சரீரம் முழுவதும் வெளிச்சமாயிருக்கும். கண் கெட்டதாயிருந்தால் உன் சரீரம் முழுவதும் இருளாயிருக்கும். இப்படி உன்னில் உள்ள வெளிச்சம் இருளாயிருந்தால் அவ்விருள் எவ்வளவு அதிகமாயிருக்கும். அப்புறம் சரீரத்துக்கு முழுவதும் வெளிச்சம் கண்ணு தான். விஷன் வெரி இம்பார்ட்டன்ட். கண் பார்வை. இந்த பார்வை நம்முடைய ஜீவியத்தில் ரொம்ப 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 முக்கியம். வேதத்தில் இயேசு அநேக அற்புதங்களை செய்திருக்கிறார். அநேக அற்புதங்களை. அவர் 12 வருஷம், 18 வருஷம், 38 வருஷம், 40 வருஷம் மரித்த யவீருவின் மகள், மரித்த விதவையின் மகள், மரித்த லாசர், இப்படி பல பேரை இயேசு எழுப்பியிருக்கிறார், அற்புதம் செய்திருக்கிறார். சோம்பின கை மற்ற கையை போல மாறி இருக்கிறது. அப்போ குஷ்டரோகியை தொட்டு சுகப்படுத்தி இருக்கிறார். அப்போ 5 அப்பம் 2 மீனை 5000 பேருக்கு போஷிச்சு 12 கூட மீதி எடுக்க வச்சார். ஆமாம், 7 சிறு மீன்களை, 7 அப்பத்தையும் சிறு மீன்களை கொண்டு வந்து 4000 பேரை போஷிச்சு 7 கூடைய கர்த்தர் மீதி எடுக்க வைத்திருக்கிறார். ஏசப்பாவுக்கு அற்புதம் செய்கிறது ரொம்ப ஈஸியான காரியம். ஏசப்பா கண்டிப்பாக உங்களுக்கு இன்றைக்கு அற்புதம் செய்துதான் அனுப்ப போகிறார். இந்த மாதம் எல்லாவற்றையும் திரும்ப அளிப்பார். ஆமென், அல்லேலூயா. அதனால ஏசப்பாவுக்கு அற்புதம் செய்கிறது மிக லகுவான காரியம். அதனால ஏசப்பா இந்த அற்புதங்கள் எல்லாவற்றிலும் ஒரு விசேஷமான அற்புதம் அப்படின்னு சொன்னா ஏசப்பா கண்ணை திறந்த அற்புதம் தான் ஒரு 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 யூனிக்கான அற்புதம் என்று நம்ம சொல்லலாம். நீங்க யோவான் சுவிசேஷம் 9ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்திலிருந்து நீங்கள் வாசித்தால் அங்கே ஒரு வேத வசனம் சொல்லுகிறது, பிறவி குருடனை பற்றி போடப்பட்டிருக்கிறது. யாரு?
பானா இவன் பை பர்த்தே பிளைண்டு, பிறவி குருடன். இவனை இயேசு சேறு உண்டாக்கி, உமிழ்ந்து சேருண்டாக்கி கண்ணில பூசி சீலோவா குளத்துல போய் குளிக்க சொன்னார். அப்பொழுது அவன் கண்களை கர்த்தர் திறந்து அற்புதம் நடந்தது. இம்மீடியட் ஹீலிங், கண் பார்வை தெளிவாய்விட்டது என்று உங்களுக்கு தெரியும். லூக்கா சுவிசேஷம் 18ஆம் அதிகாரம் 35 42 வசனம் வரைக்கும் வாசித்தால், இயேசு எரிகோ பட்டணத்துக்கு சமீபமாய் வரும்போது ஒரு குருடன் வழி அருகே உட்கார்ந்திருந்தான், பிச்சை கேட்டு கொண்டிருந்தான். அவன் இயேசப்பாவுக்கு தாவீதின் குமாரனே இயேசு என்று அறிந்து இரங்கும் என்று சொன்ன உடனே எல்லாரும் அதட்டினார்கள். மின்னும் அதிகமாய் சத்தமாய் கூப்பிட்டான். இயேசு அவனை கூட்டுவான்னாங்க. என்ன வேணும் அப்படின்னு கேட்ட உடனே பார்வை அடையணும், உன் விசுவாசம் உன்னை ரட்சித்தது, பார்வையை அவன் பெற்றுக்கொண்டான் என்று வேதம் சொல்லுகிறது. அப்போ ஏசப்பா இந்த மாதிரி பார்வை கொடுத்தது குருடர்களுக்கு வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. இம்மீடியட், எல்லாம் ஒரு டைம் தான் அற்புதம், எல்லாமே ஏசப்பா செஞ்சது. ஆனால் மார்க் 8ஆம் அதிகாரம் 22ஆம் வசனத்திலிருந்து நீங்கள் வாசிப்பீர்களானால், இங்கே ஒரு குருடனை இயேசு பார்த்தார். அவனை கையை பிடித்து கிராமத்துக்கு வெளியே அழைத்து கொண்டு போய் அவனை கண்களிலே உமிழ்ந்தார் இருக்கு. சரியா? இது சேறு உண்டாக்குற குருடன்ல, இது வேற குருடன். இவன் பிறவி குருடனும் கிடையாது. சரியா? இவன் இடையில பிளைண்ட் ஆன ஆளு, இடையிலே கண் தெரியாம போனவன். எதை வச்சு பிரதர் சொல்றீங்க இடையிலே கண்ணு தெரியாம போனவன் அப்படின்ட்டு? இவர் கண்களில உமிழ்ந்த உடனே நீ எதையாகிலும் காண்கிறாயா என்று சொன்ன உடனே நம்ம ஆளு கண்களை ஏறிட்டு பார்த்து நடக்கிற மனுஷனை மரம் போல பார்க்கிறேன் அப்படின்னா இந்த பயலுக்கு மரம் பார்த்துருக்கிறாரு. ஏற்கனவே மனுஷனை பார்த்திருந்திருக்கிறார், ஆல்ரெடி அவருக்கு தெரியும் மனுஷன் எப்படி இருப்பான், மரம் எப்படி இருப்பான்னு. அப்போ இடையில தான் இந்த ஆளுக்கு என்ன ஆயிடுச்சு, இடையில தான் பார்வை எங்கேயோ கோளராயிட்டுன்னு அர்த்தம். விஷன்ல வந்த குருடு விஷனை இழந்துட்டான், இடையில இழந்துட்டான், பார்வையை இடையில இழந்து போய்விட்டான். அப்போ பிறவி குருடன் வேற, இடையிலேயே குருட்டு ஆன ஆளு. அப்படின்னா இயேசு உலகத்துல அவர் இருந்த 3.5 வருஷத்துல ஒரு அற்புதத்தை திரும்ப எகைன் செய்தது என்றால் இந்த குருடனுக்கு மட்டும்தான் இயேசு செய்தார், வேற யாருக்குமே செய்யலை. உலகத்திலேயே இயேசு ரெண்டாவது தடவை ஒரு மனுஷனை கையை நீட்டி தொட்டிருப்பாரானால் அது இவனுக்கு மாத்திரமே. பார்வையை திரும்ப அளிக்கிறார். அப்படின்னா விஷன் வெரி இம்பார்ட்டன்ட். அப்போ சரீரம், அப்போ கண்ணு சரீரத்துக்கு விளக்கா இருக்கிறது. சரீரம் கண் கெட்டதா இருந்தா சரீரம் முழுசும் இருளா இருக்கும் இருக்கு. அப்ப விஷன் ரொம்ப முக்கியம். இன்னைக்கு கர்த்தர் இழந்து போன நம்முடைய தரிசனத்தை திரும்ப அளிக்க விரும்புகிறார்.
கர்த்தர் திரும்ப சில தரிசனத்தை திரும்பி கொடுக்க விரும்புகிறார். ஆமென். இழந்துட்டோம் நம்ம சில தரிசனத்தை. ஜப தரிசனத்தை இழந்திருக்கலாம், உபவாசம் என்கிற ஒரு தரிசனத்தை இழந்திருக்கலாம். உங்க பிள்ளைகளுக்கு தேவன் கொடுத்த, உங்க பிள்ளைகள் மேல வச்சிருந்த தரிசனம், உங்க புருஷன் மேல வைத்திருந்த தரிசன பார்வை இழந்திருப்பீர்களானால், இவன் பிறவி குருடன் அல்ல, இடையிலே போன தரிசன குறைவு. அதை தேவன் இடையிலே போனது அப்படின்னா இன்னைக்கு கர்த்தர் இழந்ததை மீண்டும் திரும்ப தரப்போகிறார். நம்முடைய குடும்பத்துக்கு இழந்து போன பார்வையை, இழந்து போன தரிசனத்தை ஆண்டவர் இன்னைக்கு மீண்டும் கொடுக்க அவர் உண்மை உள்ளவராயிருக்கிறார். அல்லேலூயா, ஆமென். ஆமா, இந்த குருட்டுத்தன்மை எதனால வருது? ஏன் குருடாகிறோம் அப்படின்னு இருக்குல்ல? பார்வை ஏன் குருடாகணும் அப்படின்னு இருக்குல்ல? ஏன் குருடாகுதுன்னு தெரிஞ்சா தானே ஆண்டவர் திரும்ப தருவாரு, நம்ம ஒப்பு கொடுக்க முடியும். ஏன் என் வாழ்க்கையில குருட்டுத்தன்மை வருகிறது? செப்பனியா 1ஆம் அதிகாரம் 17ஆம் வசனம், பாவம் என்னை குருடாய் மாற்றுகிறது. என் தரிசனம் போனதுக்கு காரணம் பாவம், சின். பாவமே என் கண்களை, என் தரிசனத்தை குருடாய் மாற்றியது. மத்தேயு 12ஆம் அதிகாரம் 22ஆம் வசனத்தை வாசித்தா, குருடு எதுக்காக வந்ததான்? ஒரு அசுத்த ஆவி, பிசாசின் கிரியை ஒரு மனிதனை குருடாக்கி விட்டது. பிசாசு பிடித்த குருடனும் ஊமையுமாய் ஒருவன் அவரிடத்தில் கொண்டு வரப்பட்டான். குருடனும் ஊமையானவன் பேசவும் காணத்தக்கதாக அவனை சொஸ்தமாக்கினார். அப்படின்னா ஒரு பிசாசு, ஒரு அசுத்த வல்லமை ஒரு மனிதனை குருடா என்ன செய்து மாற்றுகிறது. ஆமென் சொல்லுங்க, அல்லேலூயா. ஆமா, மத்தேயு 23:16 26 வசனத்தை வாசித்தா, பரிசேயரே குருடரே அப்படின்னு போடப்பட்டிருக்கிறார். குருடருக்கு வழிகாட்டுகிற பரிசேயரே உங்களுக்கு ஐயோ. பரிசேயனை ஆண்டவர் குருடன்றாரு. அப்படின்னா என்ன? பரிசேயர் மேக்சிமம் சுயநீதி பேசுகிறவர்கள், சுயநீதி பேசுகிறவர். ஆமா, நான் பர்ஃபெக்ட், நான் ஓகே, நான் எல்லாம் பர்ஃபெக்ட், ஊரில் உள்ள அவ்வளோ பேரும் ஓட்டை அப்படிமா. சரியா? இது யாரு? சுயநீதி பேசுகிறவன். நான் கரெக்டு, என் மாப்பிள்ளை ஓட்டை. நான் கரெக்டு, என் மனைவி ஓட்டை. நான் கரெக்டு, என் பிள்ளைகள் தான் ஓட்டை. நான் கரெக்டு, எங்கள் அப்பா அம்மா தான் ஓட்டை. சுயநீதி பேசுகிற குரூப்பு இது யாரு? இது ஒரு குருட்டுத்தன்மை. சுயநீதி உங்களை குருடாய் மாற்றும். ஆமென்னு சொல்லுங்க. என்ன ஆக்கும் சுயநீதி? என்ன ஆக்கிறோம்? நம்மளை குருடனாக்கிறோம். பரிசேயர் எப்பயும் சுயமா பேசுறாள். நான் வாரத்துக்கு 2 முறை உபவாசிக்கிறேன், தசமபாகம் கொடுக்கிறேன், காணிக்கை செலுத்துகிறேன், அப்படியாக்கும் ஆணையாக்கும் பூனையாக்கும்ட்டு நாங்கள் கை கழுவி சாப்பிட்றோம், அப்படின்னு தங்களை குறித்தும் தங்களுடைய காரியத்தை குறித்தும் மேன்மையாய் பேசுகிறவர்கள் தான் பரிசேயர்கள். சுயநீதி, நான் எல்லாம் கரெக்டு, ஊரே ஓட்ட, நான் வீட்டில் கரெக்டு, என் குடும்பமே ஓட்ட அப்படின்னு சில பேர் பேசுவாங்க. அப்படி பேசுகிற ஆட்களும் இருக்கிறார்கள். நான் ஜெபிக்கிறேன் பிரதர், நான் பைபிள் வாசிக்கிறேன் பிரதர், என் வீட்டில் 2-3 கிடக்குது, ஜெபிக்கிறது இல்லை பைபிள் வாசிக்கிறது. பிரதர், நீங்கள் வீட்டுக்குள்ளே இருக்கீங்கன்னா நீங்கள் ஜெபிக்கிற ஆள், நீங்கள் பைபிள் வாசிக்கிற ஆள், சபைக்கு வர்ற ஆள்னா நீங்கள் முட்டியம் போட போட உடைக்க உடைக்க உங்கள் மனைவி முட்டியை கர்த்தர் உடைச்சு போட வைப்பா, உங்கள் புருஷன் முட்டியை போட வைப்பார். ஆமேன்னு சொல்லுங்க, அல்லேலூயா. நான் கரெக்டாக இருக்கேன், என் மாப்பிள்ளை தான் சரியில்லை, நான் கரெக்டாக இருக்கேன், என் புருஷன் தான் சரியில்லை, மொத்தத்தில் சுயநீதி பேசுகிற நீங்கள் தான் குருட்டாரா இருக்கிறீங்க அப்படின்னு ஆண்டவர் சொல்றார். அல்லேலூயா சொல்லுங்க, ஆமேன். ஆமா, குருடு, இதனால குருடு என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆமா, இதனாலெல்லாம் குருடு வருகிறது. இந்த குருடர்களுடைய கேரக்டர் என்னது? 2 சாமுவேல் 5ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்தை வாசித்து பார்த்தீங்கன்னா, சீயோனுக்கு போகிற வழியை தடுக்கிறவர்கள் தான் இந்த குருடர்கள். குருடர்கள் யாரு? பரலோகத்துக்கு போகிறத தடுக்கிறவன் தான் இந்த குருடன் என்று போடப்பட்டிருக்கிறது. சீயோனுக்கு போகிற வழியை தடை செய்கிறவர்கள் குருடர்கள். தாவீது சீயோனை பிடிக்க ஆசைப்பட்டான். அப்பொழுது சொல்லப்படுகிறது, குருடரும் முடவரும் சப்பானிகள் தான் இதை தடை செய்கிறார்கள். அப்போ குருடர் யார்? பரலோகத்துக்கு போகிற தடுக்கிறவர்கள். இஸ்ரவேல் ஜனங்களை எகிப்தை விட்டு புறப்பட்டு வந்ததுக்கு அப்புறம் கானானுக்குள்ள தடை செய்தவர்கள் யார்? ஏன் யாத்திராகமம் 17ஆம் அதிகாரத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, 1 சாமுவேல் 5ஆம் அதிகாரம் முதல் 2 வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. ஆண்டவர் சவுல்ட்ட சொல்லுகிறார், எப்பா இந்த அமலேக்கியரை நீ சங்காரம் பண்ண மறந்து போகாதே. இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்திலிருந்து புறப்பட்ட நாளில் அவர்களை கானானுக்குள்ளே வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட தேசத்துக்குள்ளே போக விடாதபடி வழிமறித்த செய்கையை நான் இருதயத்தில் வைத்திருக்கிறேன். அப்ப பரலோகத்துக்கு போக வாக்குத்தத்தத்தை பெறவிடாம தடை பண்ணுகிற ஆள் யாரு? குருடர். யார் அந்த குருடர்? அமலேக்கியர். ஆமென் சொல்லுங்க, ஹல்லேலூயா. அப்போ குருடர் யாரு செய்வாங்க? எதை தடுத்துக்கிட்டே இருந்தாங்கன்னா அவன் யாரு? குருட, குருட, குருடர். குருடர் வந்து தடுத்துக்கிட்டே இருப்பாங்க. 2 பேதுரு 1ஆம் அதிகாரம் அதனுடைய 9ஆம் வசனம் நீங்க வாசித்து பாருங்க. வேதம் இப்படி சொல்லுகிறது, 2 பேதுரு 1:9, இவைகள் இல்லாதவன் எவனோ அவன் முன் செய்த பாவங்களற தான் சுத்திகரிக்கப்பட்டதை மறந்து கண் சொருகி போன அப்போ இவைகள் இல்லாதவன் எவனோன்னு ஒன்று வருது இல்லை ஸ்டார்டிங்கே. அப்போனா முன்னாடி போய் பார்க்கணும்னு அர்த்தம். அப்போ 4ஆம் வசனத்திலிருந்து வாசிக்கணும்னு அர்த்தம். 4ஆம் வசனத்திலிருந்து இச்சைகளினாலே உலகத்தில் உண்டான கேட்டுக்கு தப்பி திவ்ய சுபாவத்துக்கு பங்குள்ளவர்களாகும்படிக்கு அருமையான மகா மேன்மையான வாக்குத்தத்தங்கள் நமக்கு அருளப்பட்டிருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு, இப்படி இருக்க நீங்கள் அதிக ஜாக்கிரதை உள்ளவர்களாகி உங்கள் விசுவாசத்தோடு தைரியத்தையும், தைரியத்தோடு ஞானத்தையும், ஞானத்தோடு இச்சையடக்கத்தையும், இச்சையடக்கத்தோட பொறுமையையும், பொறுமையோடு தேவ பக்தியையும், தேவபக்தியோடு சகோதர சிநேகத்தையும், சகோதர சிநேகத்தோடு அன்பையும் கூட்டி வழங்குங்கள். இவைகள் உங்களுக்கு உண்டாயிருந்து பெருகி உங்களை நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் அறிகிற அறிவில வீணரும் கனியற்றவர்களுமா இருக்க ஒட்டாது அப்படின்னு சொல்லிட்டு தான் இவைகள் இல்லாதவன். அப்படின்னா கனி இல்லாத ஒரு வாழ்க்கை அப்படி வருதுனால யார் அர்த்தம் சொல்லுங்க? குருடன். கனி இல்லாதவன் குருட்டு பய அப்படின்னு அர்த்தம். என்னெல்லாம் கனி இல்லை? ஞானம் இல்லை, அப்புறம் இச்சையடக்கம் இல்லை, திவ்ய சுபாவம் இல்லை, அன்பு இல்லை, தேவபக்தி இல்லை, சகோதர சிநேகம் இல்லை, அப்புறம் பொறுமை இல்லை, விசுவாசம், தைரியம், இதெல்லாம் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன். இது இல்லைன்னா என்னன்னு அர்த்தம்? குருடன். குருடன். அதில் அழகாக சொல்லுது பார்த்தீங்களா 9ஆம் வசனத்தில், கண் சொருகி போன. அதுலேயும் விசேஷம் என்னன்னா, சுத்திகரிக்கப்பட்டதை மறந்து முன் செய்து வந்த பாவங்களற கழுவப்பட்டதை சுத்திகரிக்கிறதா மறந்து கண் சொருகி போன குருடனாய் இருக்கிறார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறார். அப்படியானா நம்முடைய ஜீவியத்தில் இந்த குருட்டுத்தன்மை எதனால வருது? கனி இல்லைன்னா என்ன செய்ய வரும் சொல்லுங்க? குருட்டுத்தன்மை. லேவியராகமம் 21ஆம் அதிகாரம் 17-18 வசனத்தை பாருங்க. குருடர்கள் தேவ சமூகத்துல தேவனுடைய அப்பத்தை செலுத்துகிறதற்கு உள்ளே பிரவேசிக்க கூடாதுன்னு இருக்கு. யாரா? அங்கவீனம் உள்ள ஒருவனும் அணுகலாகாது. குருடனானாலும் சப்பானியானாலும் குறுகின அல்லது நீண்ட அவயம் உள்ளவனானாலும் நீ ஆரோனோடு சொல்ல வேண்டியது என்னவென்றால், உன் சந்ததியாருக்குள்ளே அங்கவீனம் உள்ளவன் தலைமுறை தலைமுறை தோறும் தேவனுடைய அப்பத்தை செலுத்தும்படி. அப்படின்னா என்ன? குருட்டு பய கம்யூனியன் எடுக்க உள்ள வரக்கூடாதுன்றாரு. பழைய ஏற்பாட்டில் தேவனுடைய அப்பத்தை செலுத்தும்படி சேரலாகாது அப்படின்னா புதிய ஏற்பாட்டு முறைப்படி நம்ம வாசிக்கணும். நம்ம இந்த எல்லாம் இந்த பிரமாணம் பேசுகிறோம் நம்மளை எனக்கு என்னையுமே அப்படி தானே சொல்கிறாங்க. கார்த்திகை கமாலியேல் பிரமாண பிரசங்கியார் அப்படின்றாங்க. நான் எது பேசினாலும் பேசுவேன், பழைய ஏற்பாடு தான் அதிகமாக எடுப்பேன்.
ஏன்னா அதில் தான் சத்தியம் இருக்குது. சத்தியத்தை நம்ம கடைசியில் கம்பேர் பண்ணுறது எதில் தான் கம்பேர் பண்ணுவோம்? புதிய ஏற்பாட்டில் தான் கம்பேர் பண்ணுவோம். முடிக்கிறது அங்கே தான் வந்து முடிப்போம். ஆமாம், நம்ம ஆளுக்கு இந்த கிருபை பிரசங்கம் பண்ணுறவனுங்க பழைய ஏற்பாட்டில் வாக்குத்தத்தத்துக்கு மட்டும் வருவானுங்க. என்ன மற்ற கிருபைகள்லாம் அங்கிட்டு போய்க்குவாங்க. எனக்கு தெரிஞ்சு பழைய ஏற்பாடை விட புதிய ஏற்பாடு தான் ரொம்ப கஷ்டம். பழைய ஏற்பாடை விட, நியாயப்பிரமாணத்தை விட கிருபையின் பிரமாணம் தான் இருக்கிறதுலே டஃப்பு. இது ஏன் இன்னும் தெரிய மாட்டேங்குன்னு, இதனால தான் அவர்கள் கண் சொருகி போன குருடர்களாய் இருக்கிறார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்போ குருட்டுத்தன்மை எதனாலெல்லாம் வருது சொல்லலாமா? திரும்பி ஒன்று பாவம், ரெண்டாவது அசுத்த ஆவி, மூணாவது சுயநீதி, மூணாவது நாலாவது கனி இல்லாத வாழ்க்கை, ஐந்தாவது குருடன் தேவ சமூகத்தில் அப்பம் செலுத்த வரக்கூடாது. குருடன் பரலோகராஜ்யத்துக்கு போறத தடை செய்வான். குருடன். ஆமென் சொல்லுங்களேன். ஆமென். வேற என்ன? வெளிப்படுத்தல் 3:17 சூப்பர் வசனம் வாசிப்போமா? நீ நிர்பாக்கியம் உள்ளவனும் பரிதவிக்கப்படத்தக்கவனும் தரித்திரனும், அடுத்தது குருடனும், நான் இருக்கிறதை அறியாமல் நான் ஐஸ்வர்யவான் என்றும் திரவிய சம்பந்தன் என்றும் எனக்கு ஒரு குறைவும் இல்லை என்றும் சொல்லுகிறபடியால். அப்படின்னு சர்ச்சுக்குள்ளேயே குருட்டு பைய உட்கார்ந்துட்டு இருக்கிறான் அப்படின்னு அர்த்தம். இப்போ லாஸ்ட் ஃபைனல் டச்சு வெளியே அங்கிட்டு இங்கிட்டு பார்த்தோம், கடைசியில் பார்த்தா சர்ச்சுக்குள்ளேயே குருட்டு பைய தான் இருக்கான், குருடன். அப்போ கர்த்தர் இந்த நல்ல ஆராதனையில் நம்ம விஷன் திரும்பி வரணும். திரும்ப கர்த்தர் இன்னைக்கு அளிப்பாராக. ஆண்டவர் உங்களுக்கு இழந்ததை திரும்ப தருவேன்றிருக்கிறார். அந்த குருடனை இயேசு உமிழ்ந்தார். என்ன காண்கிறாய் என்றார். அவன் மனுஷரை மரங்களை போல பார்க்கிறேன். பாதியிலே போன குருட்டுத்தன்மை இப்போ எகைன் திரும்ப ஒரு தடவை தொட்டார். அவன் கண்கள் திறக்கப்பட்டது, மனுஷர்களை கண்டான், பார்வை அடைந்தான். இயேசு அவன் கையை பிடித்து அவனை கிராமத்திலிருந்து வெளியே அழைத்து அவனை வீட்டிற்கு போ என்று கர்த்தர் அழைத்தார், அனுப்பிவிட்டார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இன்னைக்கும் கர்த்தர் நம் இழந்து போன தரிசனத்தை திரும்ப கொடுப்பாராக, திரும்ப அளிப்பாராக. என் குடும்பத்தை குறித்த தரிசனம், என் பிள்ளைகளை குறித்த தரிசனம், பல பேர் பல காரியமா மறந்துட்டீங்க, எல்லாம் மரம் போல பார்த்துட்டு இருக்கீங்க. எல்லாத்தையும் திருப்பி நினைவு கூர்ந்து அந்த தரிசனத்தை கர்த்தர் திரும்ப அளிக்கிறார். அதை திரும்ப வைத்து ஜெபிக்கிறதற்கு இன்னைக்கு ஒப்பு கொடுப்போம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் இழந்த எங்கள் குடும்பத்தின் தரிசனங்கள், பிள்ளைகளை குறித்த, குடும்பத்தை குறித்த, மனைவியை குறித்த, புருஷனை குறித்த, எங்கள் வீட்டை குறித்த, எங்கள் சபையை குறித்த தரிசனம் இன்னைக்கு குருட்டு தன்மை ஆயிட்டு ஆண்டவரே. One more time திரும்ப ஒரு விசை தொடுகிறதற்காக உமக்கு நன்றி. சந்தோஷமா இருக்கீங்களா? என்னடா குருடன் குருடன் குருடன், என்ன ஆச்சு நமக்கு தெரியணும்ல. என்ன இந்த திரும்ப கண்ணு வர்றதுக்கு முன்னாடி ஆதியாகமம் 13:10 லோத்தின் பார்வை எப்படி ஆயிட்டு? சோவாருக்கு போகிற வழி மட்டும் அது ஏதேன போலவும் எகிப்து தேசத்தை போலவும் நம்ம லோத்துவுக்கு இருந்தது என்று போடப்பட்டிருக்கிறார். சோவாருக்கு போக வழி மட்டும் அது கர்த்தருடைய தோட்டத்தை போலவும் எகிப்து தேசத்தை போலவும் லோத்துக்கு இருந்தது. நம்முடைய குடும்பத்தில் வாக்குவாதங்கள், முறுமுறுப்புகள், பிரிவினைகள், சண்டைகள் வந்த உடனே நம்ம பார்வை உலகத்து பக்கம்தான் திரும்பி போனது லோத்துவுக்கு. அதுதான் பெரிய வேதனையான காரியம். நம்ம வீட்லேயும் முறுமுறுப்பு, சண்டை, இந்த மாதிரி பிரிவினைகளின் ஆவிகள், சண்டையின் ஆவிகள், முறுமுறுப்பின் ஆவிகள், வாக்குவாதத்தின் ஆவிகள் இருக்குமானால் நம்ம கண்ணின் பார்வையை கர்த்தர் இன்னைக்கு மீண்டும் தொட விரும்புகிறார். லோத்தின் பார்வை வேற பக்கம் போயிட்டு கரெக்டாக போயிட்டு டிராவல் பண்ணிட்டு இருந்தவன் விசுவாசத்தை விட்டுட்டான், ஆபிரகாமை விட்டுட்டான், அழைப்பை விட்டுட்டான், தரிசனத்தை விட்டுட்டான். அதனால தான் வேதம் சொல்லுகிறது, அவன் பலவீனத்தின் தகப்பனாய் மாறிப்போனான், 2 பெண் பிள்ளைகளின் தகப்பனாய் மாறிப்போனான். கடைசியில் அவனுடைய பார்வை கொஞ்சம் கொஞ்சமாக மாறிடுச்சு. அடிக்கடி கர்த்தர் நம்மளை சிட்சிக்கிறார், சில நேரம் தண்டிக்கிறார். இல்லை, அந்த யோவேல் 2:25 பார்த்தீங்கன்னா, நான் அனுப்பின பெரிய சேனையாகிய வெட்டுக்கிளி. யார் அனுப்பினாரா? பார்வையை சரியாக்குறதுக்கு தான் கர்த்தர் லோத்துவை திரும்பி சத்துரு கையில் ஒப்பு கொடுத்தார். பார்வை அப்பையும் சரியாகலை. திருப்பியும் சோதோம் கொமோரால ஒப்பு கொடுக்கிறார், அப்பையும் பார்வை சரியாகலை. அழிக்க போறேன்னு சொல்றாரு, அப்பையும் பார்வை சரியாகலை. பலவீனத்தின் தகப்பன், சாபத்தின் தகப்பன், தேவ சமூகத்துக்கு 400 வருஷம் உள்ள நுழைய முடியாத ஒரு சந்ததியாகவே கடைசி வரை மாறி போயிட்டான். நம்ம பார்வை இன்னைக்கு திரும்ப கர்த்தர் கொடுக்க விரும்புகிறார். நம்ம பார்வைகள், நம்ம தரிசனங்கள் எல்லாம் குருடனா நம்ம இருந்துடக்கூடாது. ரெண்டாவது ஒரு பார்வையை சொல்கிறேன், அதை ஏற்கனவே சொன்னதுனால ஷார்ட்டாக சொல்லிட்டேன். ஆதியாகமம் 49:14, 15. Genesis chapter 49, 14 and 15. Issachar இரண்டு பொதியின் நடுவே படுத்து கொண்டிருக்கிற பலத்த கழுதை. அவன் இளைப்பாறுதல் நல்லதென்றும் நாடு வசதியானது என்று கண்டு, சொல்லுங்க, பார்த்து, கண்டு, பார்வை கண்டு சுமக்கிறதற்கு தன் தோளை சாய்த்து பகுதி கட்டுகிறவனானான். அப்படின்னா என்ன அர்த்தம்? 14ஆம் வசனம் சொல்கிறது, இசகார் யாருப்பா? அவன் இரண்டு பொதி நடுவிலே படுத்து கொண்டிருக்கிற பலத்த கழுதை.
யாக்கோபு ஒவ்வொரு பிள்ளையும் சொல்லும்போது ஒவ்வொரு மிருகத்தை குறித்து சொல்லியிருப்பான். பார்த்துருக்கீங்களா? பார்த்தீங்களா? ஞாபகம் இருக்கா? இனிமேல் அடுத்தது போய் அண்டர்லைன் பண்ணி என்னென்ன மிருகம், எந்தெந்த பிள்ளைக்கு என்னென்ன மிருகத்தை சொல்லியிருக்கான்னு பாருங்க. கொஞ்சம் அதை பாருங்க. இசக்காரை குறித்து சொல்கிறான், நீ கழுதை. அப்படின்னா என்ன? பொதி நடுவே படுத்திருக்கிற கழுதை, பழத்த கழுதை. அப்படின்னா பாடுபடுறதுக்கு நல்ல ஆளுங்க, பாடுபடுவார், சுமப்பார், குடும்பத்துக்காக உழைப்பார், மாடா உழைச்ச ஆளு, பாடுபடுற ஆளு. உழைக்கிறதற்கும் குடும்பத்தின் சுமைகளை சுமக்கிறதற்கும் மனைவியா இருக்கலாம், பிள்ளைகளா இருக்கலாம், பெற்றோர்களா இருக்கலாம், நல்லா பாடுபடுவார் உழைக்கிறதுல. ஆனா இப்ப இந்த ஆளுக்கு கொஞ்சம் கண்ணு குருடாயிட்டு, அதனால எதை கண்டாராம், இளைப்பாறுதல் நல்லது என்றும் நாடு வசதியானது என்று கண்டு சுமக்கிறதுக்கு தோளை சாய்த்து பகுதி கட்டுகிறவனானான் என்று போடப்பட்டிருக்கிறார். சோம்பேறி ஆயிட்டார். நல்லா சுமந்த ஆளு இப்போ எப்படி ஆயிட்டாரு? சோம்பேறி ஆயிட்டாரு. இப்போ இந்த ஆளுக்கு என்ன பிடிக்குதுன்னா, இளைப்பாறுதல் நல்லது, நாடு வசதியானது. சில பார்த்துருக்கீங்களா, சில இடத்துக்கு போன உடனே எது கம்ஃபர்டான இடமோ அங்கே போய் சக்குன்னு போய் உட்காருவாங்க. பார்த்துருக்கீங்களா? சிலருக்கு ஆக்டிவிட்டீஸ் இருக்கும், வேகமாக போய் உட்காருவாங்க. இளைப்பாறதுக்கு நல்ல இடம் எங்கே கிடைக்குதுன்னு வேகமாக ஓடி போகிறது. இசகாருடைய வேலையே கம்ஃபர்ட் ஜோன். என்னது கம்ஃபர்ட் ஜோன்? இடம் நல்லா இருக்கா அங்கே போய் பார்க்கறது. இளைப்பாறதுக்கு படுக்க இடம் கிடைக்குதா அங்கே போய் பார்க்கறது. ரெஸ்ட் எடுத்துக்கிட்டே இருக்கிற ஒரு கூட்டம். நல்ல இடத்தையே பார்த்து பார்த்து படுத்துக்கிறது, நல்ல இடத்த இடம் பிடிச்சிக்கிறது நல்லது. யாருக்கு என்ன போனாலும் என்ன, என்ன கிடைச்சா என்ன, எனக்கு எவன் எப்படி இருந்தா என்ன, எல்லாம் கிடையாது. ஆமாம், அப்படிலாம் இருக்கக்கூடாது. நம்ம நஷ்டப்படுகிற பிள்ளைகளாக இருக்கணும், குறைவுபடுற பிள்ளைகளாக இருக்கணும். இசகார் முதல்ல நல்லா தான் இருந்தான், இடம் சுமக்கிற கழுதையாக தான் இருந்தான், நல்ல பயலாக தான் இருந்தான், எதையும் விட்டு கொடுத்துட்டு தான் இருந்தான். 14ஆம் வசனம் வரைக்கும் தான். 15ஆம் வசனம் பாருங்க, அவன் இளைப்பாத நல்லது என்று நாடு வசதியா என்று கண்டுட்டான். அவன் பார்வை கொஞ்சம் மாறிடுச்சு, விஷன்ல கொஞ்சம் குளறுபடி. கர்த்தர் அப்படிப்பட்ட காரியத்தை இன்னைக்கு கர்த்தர் மாற்றி திரும்ப அளிக்கிற தெய்வமா நம்ம மத்தியில வருவாராக. ஆண்டவர் திரும்ப நம்ம தரிசனத்தெல்லாம் மாற்றணும், நம்ம பார்வையை மாற்றணும். ஆமா, கம்ஃபர்ட் ஜோனை விரும்பாதீங்க. கம்ஃபர்டான இடத்துல தான் உட்காரணும்னு நினைக்காதீங்க. கம்ஃபர்ட்டையே ஓடாதீங்க. பாடுபடுங்க, பாடுகள். நல்ல கம்ஃபர்ட் ஜோனுக்கு போகாதீங்க, பார்வையை மாற்றுங்க. பிள்ளைகளை கம்ஃபர்ட் ஜோனில் வளர்க்காதீங்க. பிள்ளைகளுக்கு பாடுகளை சொல்லிக் கொடுங்க. எதுனாலும் பழக பழகணும். இது இருந்தால் தான் பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுக்கணும். இங்கேயும் படுக்கணும், இதையும் சாப்பிட்டுக்கணும், இங்கேயும் போகணும். பிள்ளைகளுக்கு அதெல்லாம் கற்றுக் கொடுக்கணும். ஆமேன்னு சொல்லுங்க. பிள்ளைகளுக்கு, நம்ம பிள்ளைகளுக்கு ரொம்ப கெடுத்துக்கிட்டு இருக்கிற காலகட்டத்தில் வந்துட்டோம். பிள்ளைகளுக்கு எல்லாமே கம்ஃபர்ட் ஜோன் எல்லாம். இல்லை இல்லை, பார்வையை மாற்றணும். பிள்ளைகளுடைய பார்வையை மாற்றணும். பிள்ளைகளுக்கு ஒன்று வாங்கி கொடுக்கலன்னா அடம் பிடிச்சி அடம் பிடிச்சி அழுதுக. இல்லை, அடம் பிடிச்சி கடைசியில் வாங்கிருதுங்களே. விடக்கூடாது, கிடைக்காது, கொடுக்கக்கூடாது.
கொடுக்காம கொஞ்ச நாள் காய போடுங்க. உடனே கேட்டதெல்லாம் கொடுத்துருவாங்க அம்மா அப்பான்னாலே அது பகுதி கட்டுகிற சோம்பேறியா மாறிக்கிட்டு இருக்குன்னு அர்த்தம். அல்லேலூயா. ஊழியத்தில் பாடுபடணும், குடும்பத்தில் பாடுபடணும், பிள்ளைகள் மத்தியில் பிள்ளைகளுக்கு இந்த பாடுகளெல்லாம் சொல்லிக் கொடுக்கணும். சரியா? அப்படின்னா தான் கர்த்தர் நம்மளை ஆசீர்வதிப்பார். அல்லேலூயா சொல்லுங்க.